வணக்கம் நண்பர்களே. இந்த ப்ளூ கிராஸ் இந்தியாவில் சமீபத்தில் தமிழ்நாடு Animal Welfare Board வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. அதில் கொடுத்த அந்த அறிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக மோசமாக விலங்குகள் எவ்வாறு கையாளப்பட்டது, இந்தியாவுடைய மிக பழமையான தன்னார்வ தொண்டு நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த ப்ளூ கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த மாதிரி விலங்குகளை மோசமாக கையாண்டது அப்படின்றத பற்றி அந்த போர்டுல இருந்து ரிப்போர்ட்டு, அதை சார்ந்து சில பதிவுகளும் வந்திருந்தது. அது ஒரு சாதாரணமான இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லி கடந்து போகலான்னு பார்த்தா, சம் சீரியல் ஆக்ட்ரஸ், அவங்க நடித்த சீரியல்ஸ் நம்ம பார்த்ததில்ல, சந்தியா ஜகர்ல முடி அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் அந்த தமிழ்நாடு Animal Welfare போர்டோட அந்த இன்ஸ்பெக்ஷன் பற்றி மிக பயங்கரமாக வந்து கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. ப்ளூ கிராஸ் எப்படி தெரியுமா, அது 60 வருஷம் பழையமையான என்ஜிஓ, அவ்வளோ பழமையான என்ஜிஓ, எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அவங்கள போய் வந்து பயாஸ்டாக வந்து தமிழ்நாடு Animal Welfare Board நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. முதல்ல ஒரு விஷயம் நான் இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். யார் இந்த ப்ளூ கிராஸ், யார் இந்த சின்னி கிருஷ்ணா? தமிழ்நாடு முழுக்க கொதித்தெழுந்து கோடிக்கணக்கான மக்கள் ரோட்டுக்கு வந்து போராடி கிடைச்ச அந்த ஜல்லிக்கட்டு இருக்கு தெரியுங்களா, ஜல்லிக்கட்டு போராட்டம். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு, அந்த ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு தடையாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்னி கிருஷ்ணாவும் பீட்டாவும் தான். இவர்கள் தான் வந்து இந்த அனிமல் வெல்ஃபேரை வந்து ஒரு மோனோபுலியான பிசினஸா கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக வச்சுக்கிட்டு நம்ம நாட்டோட பாரம்பரியமான அந்த நாட்டு மாடுகள் அழிவின் விளிம்பிற்கே போறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது இந்த ப்ளூ கிராஸ் சின்னி கிருஷ்ணாவும் ஒருத்தர்ன்றதை மறக்கவே முடியாது. ஆனால் ஐயோ அனிமல் வெல்ஃபேர் ப்ளூ கிராஸ் இந்தியாவை எப்படி சொல்லலாம், அது 60 வருஷ பழசு, இந்த கதையெல்லாம் வேண்டாங்க அம்மா, நீங்க சீரியல் நடிக்கிறதோட நிறுத்திக்கங்க. இந்த நடிப்புக்கு இங்க கிரவுண்ட் லெவலில் இருக்கவங்க ஆள் கிடையாது. அது இன்னொரு அப்பட்டமான விஷயங்கள்லாம் பேசுறாங்க. 1900 ரூபாய்க்கு அவங்க ஏபிசி பண்றாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வெறும் 445 ரூபாய்க்கு 20 வருஷமா ஏபிசி ப்ரோக்ராம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு வருஷம்? 20 வருஷமா ப்ரோக்ராம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்த சோகால்டு இந்த நடிகைகளுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு விஷயத்துல முழு குறைந்தபட்சம் அதுல என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த இன்வெஸ்டிகேஷன், இந்த ப்ளூ கிராஸ் மேல நடந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் ஒரு நாள்ல நடக்கல. சென்னை உயர்நீதிமன்றத்துல WP 22708/2023 ஒரு கேஸை வந்து எஸ் முரளிதரன்றவர் வந்து ஃபைல் பண்றாரு. கேஸ்ல இன்க்ளூட் பண்ற அந்த பார்ட்டி பார்த்தீங்கன்னா Tamil Nadu veterinary council, serious fraud investigation office, director of enforcement, ministry of home affairs, FCRA wing, bureau of immigration, animal welfare board of India, people for ethical treatment animal in India, world wide veterinary service and mister Chinni Krishna. நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இந்த ப்ளூ கிராஸ் ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்கல்ல, இது வந்து உடனடியாக ப்ளூ கிராஸ் மேல நடக்கல. Mister Chinni Krishna is respondent in the Madras high court. அந்த கேஸ்ல வந்து அவர் போய் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கலாம், ஆனா பண்ணல. இப்போ வரைக்கும் அந்த கேஸ்ல அப்படியே இருக்கு. விஷயம் சொல்லிடுறேன். இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல தெளிவா வந்து அவரு இந்த சின்னி கிருஷ்ணாவோட ரோலை வந்து ஜல்லிக்கட்டு இதுல வந்து இவங்க எப்படி இந்த வெளிநாட்டிலிருந்து நிதி வாங்கி நம்மளோட அந்த பாரம்பரியமான விலங்குகளை, அந்த ஜல்லிக்கட்டு அந்த மாடுகளை வந்து முடக்குவதற்கு இவர்கள் என்ன மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிறதுல அவர் நிறைய சொல்றாரு. அதுல முக்கியமான விஷயம், கார்த்திகை சிவசேனாதிபதி கூட அந்த காலகட்டங்களை பதிவு பண்ணாரு. AWBல 2016 வைஸ் பிரசிடென்டா நந்திதா தான் இருந்தாங்க. அதாவது சின்னி கிருஷ்ணாவோட ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது தான் பீட்டாவை சேர்ந்த பூர்வா ஜோசிபுரா, அவங்க ஒரு அமெரிக்கன் சிட்டிசன், ஆனா அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு மெம்பர் ஆக்கப்பட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து வெளிநாட்டு நிறுவனங்களோட தொடர்பு இருந்தா இந்த அளவுக்கு வந்து ஒரு வேலையை செய்வாங்க. இதுல என்னமோ ப்ளூ கிராஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ப்ளூ கிராஸ்னா தான் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளூ கிராஸ்னா தான் அனிமல் வெல்ஃபேர்னு தெரியும். உண்மையை சொல்லுமா, தன்னுடைய அரசியல் செல்வாக்கையும் தன்னுடைய பதவியும் பயன்படுத்தி தான் ப்ளூ கிராஸ் இந்த அளவுக்கு பிரபலம் அடைஞ்சதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேங்க. ஏன் அப்படின்னா, சினிமாவில் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் பத்தி எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஒவ்வொரு சினிமா எடுக்கிறவங்களுக்கும் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்னா என்னன்னு தெரியும். அந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்ல இந்த படத்துல வந்து விலங்குகள் வந்து பறவைகளோ துன்புறுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். அதுக்கு ஒரு சென்சார் இருக்கு. அந்த சென்சார் சர்டிஃபிகேஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல அதோட லாபியில மிஸ்டர் சின்னி கிருஷ்ணா வந்து பல ஆண்டுகளா வந்து மொனோபொலியா இருந்தாருன்னு கூட சொல்லலாம் சவுத் இந்தியா ஃபுல்லா. ஸோ நேச்சுரலாகவே ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு சாய்ஸ் கிடையாது. Somehow they have to support Blue Cross. இது ஒரு மேஜரான ஃபேக்டர். இந்த ஃபேக்டர் வந்து சொல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா, இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியான்ற ஒரு அமைப்பை ஓரங்கட்டி அதை செயல்படுத்த விடாமல் வந்து ஒரு வகையில முடக்கி அதுல வந்து தன்னுடைய பேரை நிலைநிறுத்தி கொண்டார். அவரோட பதவி காலத்திலேயே animal welfare board of India பேர் வெளியே தெரியாது. சின்னி கிருஷ்ணா தெரியும், பீட்டா தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியான்றது தெரியாது. இத்தனைக்கும் animal welfare board of India துவங்கப்பட்டது சென்னையில தான் துவங்கப்பட்டது. 1975க்கு அப்புறமாக, அதாவது இன்னைக்கு இருக்கு வரைக்கும் இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவில் யார் ரெஜிஸ்டர் செஞ்சிருக்காங்களோ, அப் டு டேட்டா இருக்காங்களோ, அவங்கள தான் அனிமல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அக்செப்ட் பண்ணிக்குது. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? கடைசியா 1975ஆம் ஆண்டு மட்டும்தான் இந்த ப்ளூ கிராஸ் சின்னி கிருஷ்ணா வந்து அந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவில் ரிஜிஸ்டரே பண்ணியிருக்காரு. அவர் சேர்மனா இருந்த காலத்துல கூட தன்னோட ஆர்கனைசேஷனை ரெனியூவலே பண்ணிக்கல. ஏன் அப்படின்னா animal welfare board of India வந்து ஒரு கவர்மெண்ட் பாடி. அந்த கவர்மெண்ட் பாடி வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா தங்களுக்கு வந்து இந்த அனிமல் வெல்ஃபேர் ஃபீல்டில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதார லாபம், அதன் மூலமான அந்த புகழ் எல்லாமே கிடைக்காம போயிடும், நாம் ஒரு மொனோபொலியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவோட ஃபங்க்ஷனை கொலாப்ஸ் பண்ணதே இவங்க தான். இன்னைக்கு வரைக்கும் நாடு முழுவதும் 8000 NGOக்கள் வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவில் ஆரம்ப காலத்துல பதிஞ்சது, திரும்ப ரெனியூவலுக்கே போகல. இப்போ வரைக்கும் ரெனியூவல் பண்ணல. நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் இந்த தெருநாய்கள் கருத்தடை வந்து ஈடுபடணும் அப்படின்னா அனிமல் வெல்ஃபேர் போர்டோட அப்ரூவல் வேணுன்றாங்க. ஒரு சிங்கிள் NGO கூட, நான் சொல்றேன், ஒரு சிங்கிள் NGO கூட இப்போ வரைக்கும் அப்டேட்டட் ரெனியூவல் தமிழ்நாட்டில் ABC பண்ற NGOட்ட யார்ட்டையும் இல்லை. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுங்களா? அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவுக்கு போய் ரெனியூவல் பண்ணா அவங்களுடைய அந்த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படணும், அவங்களுக்கு பதில் சொல்லணும். இவங்க FCRA ஃபாரின்ல வாங்குற நிதி, வெளியிலிருந்து வாங்குற நன்கொடைகளுக்கு முறையான கணக்கு வழக்குகள் நாம சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும், அதில் ஸ்க்ரூட்னி வந்து நடக்கும். அப்படின்றதுனால ஃபியாப்போன்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஃபியாப்போ வந்து பலப்படுத்திக்கிட்டு AWB வந்து மட்டம் படுத்துகிற வேலையை தொடர்ச்சியாக வந்து இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த சின்னி கிருஷ்ணாவோட முக்கியமான ரோல். இதுல என்னமோ வந்து ப்ளூ கிராஸ் அவ்வளோ நல்லா சர்வீஸ் பண்ணுது, ஏமா அப்படியே அதில் போய் அந்த வெப்சைட்டு கீழே பாருங்கம்மா, எத்தனை ஸ்பான்சர், எத்தனை கோடின்னு கோடி கோடியா காசு வாங்கிட்டு நாங்கள் 1950 ரூபாய்க்கு வந்து இவங்க லோ ப்ரைஸ்ல ABC சொல்றாங்க, ABC பண்றாங்க அப்படின்றத வெக்கக்கேடான விஷயம். அத்தனை கோடி வாங்கி உங்களால ஒரு டாகுக்கு வந்து ஃப்ரீ ABC பண்ண முடியல அப்படின்னா என்ன விஷயம் அது? 1 ரூபா 2 ரூபாயா? ப்ளூ கிராஸ் இந்தியாவுக்கு கிடைக்காத வருமானமா? அந்த கேஸை இப்போ நான் படிக்கிறேன் பாருங்க. இந்த ப்ளூ கிராஸ் இந்தியா பண்ண மிகப்பெரிய அயோக்கியத்தனம் நான் மறுபடியும் சொல்றேன். வேர்ல்டு வைடு வெட்டினரி சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்றாங்க, இந்த வேர்ல்டு வைடு வெட்டினரி சர்வீஸ் நீலகிரிஸில் இருக்கு. பயங்கரமா பார்த்தீங்கன்னா வந்து விளம்பரம் பண்ணுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெரிய இதாக எத்திக்கலாக காட்டுவாங்க. பட் அதோட நைசில் ஓட்டரும் இலோனா ஓட்டரும் எந்தவித அனுமதியும் பெறல. நல்லா புரிஞ்சுக்குங்க, வெளிநாட்டிலிருந்து அந்த கால்நடை மருத்துவம் அங்கே கற்றுக்கிட்ட மாணவர்களுக்கு அங்கே டாக்ஸை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியாது, அவன் சர்ஜரி பண்ணி பழக முடியாது. அதுக்கு யாரா கிடைச்சான்னா இங்கே நம்ம தெருவில் இருக்க தெருநாய்களை வச்சு இந்த வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து அப்படியே கொண்டு வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ண சொல்லி கொடுத்து அதுல காசு வசூல் பண்ணி WS certificate கொடுத்தாதான் அவன் வந்து ஏபிசிக்கு குவாலிஃபைடுன்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை இந்த ப்ளூ கிராஸ் உருவாக்குச்சு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒண்ணு. அந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சு. நீங்க WSல ட்ரைனிங் எடுத்தீங்களா? நீங்க WSல ட்ரைனிங் எடுத்தீங்களா? அப்ப டான்ஹோஸ்னு ஒரு யூனிவர்சிட்டி எதுக்கு இருக்கு?
கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் வந்து மெட்ராஸ்ல இருக்குது. அது இந்தியாவோட மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல ஒண்ணு. இத்தனைக்கும் ஒண்ணு தெரியுங்களா? இந்த WVS world wide veterinary சர்வீஸோட அந்த இலோனா ஓட்டர் இதுவரைக்கும் இந்தியாவோட அந்த வெட்டினரி கவுன்சில பதிவு செய்யப்படாத ஒரு மருத்துவர் அப்படின்னா அவர் போலி மருத்துவருக்கு சமம். அந்த போலி மருத்துவர் கும்பல் வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு பயிற்சி கொடுக்கணும்னு அதுக்கு காசு வாங்கி அவங்க சர்டிபிகேஷன் இருந்தால் தான் நீங்க ஏபிசிஏ பண்ண முடியுன்ற ஒரு மாயை உருவாக்கி, நல்லா புரிஞ்சுக்குங்க. முதலாவது எந்த கால்நடை பல்கலைக்கழகத்தும் அந்த WS அனுமதி படலை. சரி, ஆல் இண்டியா வெட்டினரி கவுன்சில் அனுமதி வாங்கினாங்களான்னா அதுவும் கிடையாது. இதெல்லாமே இது எல்லாமே பெர்ஃபார்மிங் ஆஃப் அனிமல் ரூல்ஸ்னு வரும். அது இல்லாம நேஷனல் பயோடைவர்சிட்டி அத்தாரிட்டியோட ப்ரையர் பெர்மிஷன் இல்லாம இந்த மாதிரி வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து செய்யவே கூடாது, சரிங்களா? ஆனா என்ன பண்றாங்க, இந்த WVSக்கு யார் அனுமதி கொடுத்தது தெரியுமா? நீங்க கிளாஸ் நடத்துங்கன்னு இதே சின்ன கிருஷ்ணா தான். தனக்கு சாதகமானவர்களுக்காக எந்த விதத்திலையும் சட்ட விதிமுறைகளை பின்பற்றாமல் எவ்வளவு விதிமுறை மீறலும் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா இந்த ப்ளூ கிராஸோட சின்னி கிருஷ்ணா. அதுல அந்த கேஸ்ல அவர் சொல்றாரு, இவங்க FCRA வயலேஷன்ஸ்ல இந்த பீட்டா அண்டு ஏரஹத் என்னன்னா, இந்த WVSல இருக்க அந்த நைஜில் ஓட்டர் தான் பீட்டாலேயும் இருந்தாரு. ஜல்லிக்கட்டுல நம்ம தமிழ்நாடே கதற விட்ட குரூப் இது. அதை போட்டுக்காரு பாருங்க, அனிமல் ரஹாத் நல்லா பாத்துங்க. இது அப்படியே வச்சிருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்காரு என்னன்றத. 42 கோடி 27 கோடி அந்த மாதிரி, அதாவது கணக்கு பண்ணிக்கோங்க. பூரா 60 கோடிகள்ல அந்த ஜல்லிக்கட்டு காலகட்டங்கள்ல 2014ல இருந்து 2021க்குள்ள கிட்டத்தட்ட 42 கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்திருக்கு. பீட்டாவுக்கு 42, அனிமல் ஹாத் அதோட சபார்டினேட் கம்பெனிக்கு 27 கோடி வந்திருக்கு. ஆனா ரெண்டுலையும் நைஜில் ஓட்டர் இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் இதே நைஜில் ஓட்டர் இன்னொரு அமைப்பு, அதே அதாவது நான் சொன்னது பீட்டாவிலையும் அனிமல் பீட்டாவோட சபார்டினேட் அந்த ஒரு அமைப்புலையும் அனிமல் ஹார்ட்னு சொல்லக்கூடிய அந்த இதுலேயும் நைஜில் ஓட்டர் இருந்தாங்க. இது தவிர WVSலையும் ஐபேண்ட்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்புலையும் வந்து இவங்க வந்து இருந்தாங்க. இருந்து அதில் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, 2015லேருந்து 21 வரைக்கும் 21 கோடி.
ஐபேன் பேர்ல 13 கோடி, ஆக 37 கோடி ரூபா. நல்லா தெரிஞ்சுங்க, அந்த 40 கோடிகள்ல பங்கு இல்லாம இந்த காசு தனியா இருக்கு. சரிங்களா? இதுல இந்த வார்த்தையை வாசிக்கிறேன். Blue Cross CP Ramasamy Foundation and Education Centre Mission Rabies FIAPO. அதில் அவங்க சொல்றாங்க அந்த கேஸ்ல, I state that Mr. Chinni Krishna was the vice chairman with AWBI while he was also owner of the Blue Cross of India, president of Mission Rabies and chairman Emirates of Federation of Animal Protection Organization. ஓகேவா? I state that submitting AWB authority WS IPAN to run an animal birth surgical training facility. This confirmed by AWB enclosed RTI. No legal standing or authority. தெரிஞ்சே ஒரு வெளிநாட்டுக்காரன் காசு கொடுக்கறான்றதுக்காக அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்த இந்த சின்னி கிருஷ்ணா தான் இந்த அனிமல் வெல்ஃபேரை தூக்கி நிறுத்துற மாதிரி. ஏதோ தமிழ்நாட்டுக்கு அனிமல் வெல்ஃபேரே தெரியாத மாதிரியும், அதுக்கு முன்னாடி எல்லாரும் பட்டிக்காடுகளை தெரிஞ்ச மாதிரியும் போய் கிராமங்களில் போய் பாருங்க, ஒவ்வொரு கிராமங்களில் போய் பாருங்க, மாடை எப்படி வச்சிருக்காங்க, தன்னோட நாய்க்குட்டி எப்படி வச்சிருக்காங்க. ஒன்று ஒரு 10க்கு 10 வீட்டில் கூட தனக்கு நான் சாப்பிட்ற சாப்பாடை அந்த நாய்க்கும் போட்டுக்கிட்டு அதோட வாழ்ந்துட்டு இருக்கிற எத்தனையோ அனிமல் லவ்வர், காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பேசின எங்களோட ஆதி காலத்துக்கு வந்து ப்ளூ கிராஸ் சின்னி கிருஷ்ணா வந்து அனிமல் வெல்ஃபேர் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க அந்த சோக்கால்டு பேர் என்ன, அதனால அந்த சீரியல்ல நடிக்கிற அந்த வேணாம், எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நடிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. சரி, மறுபடியும் உள்ள வரேன். அப்புறமா அதே கேஸ்லயே பாயிண்ட் சொல்றாரு, Mister Chinni Krishna authorized his wife organization CP Ramaswamy Environment Education Center to write the report of Kanchi elephants to be published through AWB to confiscate and hand over elephant to Wildlife Rescue Rehabilitation WRRC, another illegal NGO to hoard and beg Western for donations. இந்த கோயிலில் இருந்த இந்த யானைகளை பூராமே பிடுங்கி கொண்டு போய் ஒரு ரீஹபிலிட்டேஷன்ல விட்டாங்க. இந்த இப்போ இந்த ரிலையன்ஸ் அம்பானி மகன் தொடங்கியிருக்கான்ல, அந்த மாதிரி இப்போ இங்கே இருக்க யானையெல்லாம் பிடிங்கிட்டு போய் ரிலையன்ஸ் கையில் கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். இனி போகிற போக்கில் வந்து முதுமலை வனச்சாரணாலயம், இந்த பக்கம் ஆனைமலை வர்ணச்சாலையம், ஆனைமலை வர்ற என்னது அப்படி இருக்கட்டும், ஆனைமலை வனச்சரணாலயம், மேகமலை வனச்சரணாலயம்னா ஒரு ரிலையன்ஸுக்கு அம்பானிக்கு ஒன்று, அதானிக்கு ஒன்று, அப்புறம் டாட்டாக்கு ஒன்று, இப்படி எல்லாத்துக்கும் தூக்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் ப்ரைவேட்டாக வந்து டிக்கெட் போட்டு மேலே போய்க்கிங்க, அதான் அவங்க விட்டா உண்டு. அதுதான் இந்த மாதிரி சின்ன கிருஷ்ணா மாதிரியான ஆட்கள் எங்கே கொண்டு போய் இந்த ப்ளூ கிராஸ் நிறுத்துனா எண்ட் ஆஃப் the டே அங்கே தான் போய் நிற்குது. இது எல்லாத்தையும் வந்து நிறுவனமயப்படுத்துவது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கம்பெனியாக கன்வெர்ட் பண்ணுறது. Animal welfare it's not a company. அதை ஒரு இன்ஸ்டிடியூஷனைஸ் பண்ணி அதன் மூலமாக அந்த அதிகாரத்தை வந்து தன் கையில் எடுத்து அதை கட்டுப்படுத்தி தன்னை வந்து மேல் நிறுத்தி கொள்வது அப்படின்னு. ப்ளூ கிராஸ் ப்ளூ கிராஸ்ன்னு சினிமாவில் பேர் இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருந்த அந்த அதிகாரமும் அதிகார கூட்டு ஒரு முக்கிய காரணம். I state following were fund received Mister Chinni Krishna and his wife Mrs Nandita Krishna. நல்லா பார்த்துக்குங்க, நான் சொல்கிறத விட பொறுமையாக பாருங்கள், நல்லா பாருங்கள், கேமராவில் காட்டுறேன். இவ்வளவு டீட்டெயில்டாக வந்து இந்த முரளிதரன்ற ஒரு ஒர்க் பண்ணி இவங்களோட பல தில்லுமுள்ளு வேலைகளை எக்ஸ்போஸ் பண்ணி அதற்கு பிறகு அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவுக்கு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி அழுத்தம் கொடுத்ததற்கு பிறகுதான், நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க, இவ்வளவு வேலைகள் நடந்து 12 வருஷமா ஒரு நபர் வந்து தன்னோட எஃபர்ட்டை போட்டு தகவல்களை அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணதுக்கு பிறகு Animal welfare board of India வேறு வழி இல்லாமல், இல்லைன்னா சின்ன கிருஷ்ணா எதிர்த்து பதில் சொல்ல முடியுமா? நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, ப்ளூ கிராஸ் மேலே இதுக்கு மேலே எவ்வளவோ புகார் போயிருக்குங்க. அப்படி வாங்கி கிழிச்சு உத்தரவு போட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் ப்ளூ கிராஸ் மட்டும் சொல்ல, அங்கே பீட்டா இந்த மாதிரி கேங்ஸ் எல்லாம் பண்ணுறது தான். ஆனால் இந்த புகாரை வேறு வழி இல்லாமல் animal welfare board of India யாருக்கு அனுப்புகிறாங்க? தமிழ்நாடு ஸ்டேட் அனிமல் வெல்ஃபேர் போர்டுக்கு வந்து அனுப்புகிறாங்க. 15/2/2024 வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கார்பரேஷன் கமிஷனருக்கு அனுப்பி அது அனிமல் வெல்ஃபேர் போர்டுக்கும் வருது. இதில் வந்து முரளிதரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, the complaint was about the Blue Cross of India Velachery Chennai picking up animals in distress and small puppies running into hundreds number of numbers every day. Dogs with broken bones, open gut and half eaten by maggots dumped common canal in there are no doctors care till the next morning அப்படின்னு சொல்லி ஒரு புகாரும். ஃபர்தராக அவர் என்ன சொல்றாருன்னா, ABC rules 2023 கட்டாயமாக அனுமதி வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். சரிங்களா? அதுக்கு பிறகுதான் வந்து என்ன பண்றாங்க, தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க. இல்லைன்னா தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு வந்து நம்ம சின்ன கிருஷ்ணாவோட அந்த ப்ளூ கிராஸ்குள்ள காலை வச்சிருப்பாங்க, நீங்க நம்புறீங்க. அதை நம்பி தமிழ்நாடு Animal Welfare Board வந்து பயாஸ்டா கொடுத்துருச்சு அப்படின்னு வீடியோ வீடியோவா போட்டு தள்ளிட்டு இருக்கீங்க. நல்லா சொல்றேன் கேளுங்க. இதுல யார் யாரு போனது அப்படின்னா, doctor Jayanthi, doctor K Navamani, doctor Shanthi veterinarian assistant surgeon, director of animal husbandry. நாலாவதா 3 பேர் they are doctors. நாலாவதா ஒருத்தர் நான் டாக்டர்ஸா ஸ்ருதி வினோத்ராஜன்றவங்க போயிருக்காங்க. ஓகே, அங்கே போகும்போது யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. டாக்டர் எஸ் சின்னி கிருஷ்ணா அங்கே தான் இருக்காரு. சரஸ்வதி ஹக்ஷன் செக்ரட்டரி ப்ளூ கிருஷ்ணா அங்கே தான் இருக்காங்க. வேலு அங்கே தான் இருக்காரு, மிஸ்டர் வேலு. டாக்டர் அனந்திய ராமன் அவரும் அங்கே தான் இருக்காரு. இன்ஸ்பெக்ஷன் நடந்தது 11 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும். ஸோ இவ்வளவு டீட்டெயில்டாக மொத்தம் வந்து 50 பக்க ரிப்போர்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க எத்தனை அனிமல் வந்து இறந்து கிடந்தது, எத்தனை இறந்துருந்தது, 100 பப்ஸ் இருந்தது, மெனி பப்ஸ் வந்து ரொம்ப வீக்காக சிக்காக இருந்தது, கன்னி பேக்ஸ் அந்த மூட்டையில் கட்டுறது ஒரு பேசிக் சென்ஸ் இல்லையா? இவங்க உடனே அதை சொல்கிறாங்க, கோவிட்ல வந்து மனிதர்களே வந்து பேக்கில் தான் வச்சுருந்தாங்க. 10 மனிதர்களை ஒரு பேக்கில் வைக்கலைங்க. ஒவ்வொரு மனிதர்களையும் தனித்தனி பேக் வச்சு, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்களா இல்லைன்னு தெரியாது, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம், நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பாடி நீங்கள் தொட்டீங்களான்னு தெரியாது, நாங்கள் அந்த கோவிட் டைமில் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு தெரியும் ஒவ்வொருத்தரையும் எப்படி வந்து தமிழ்நாடு மருத்துவத்துறை அவ்வளவு கவனமாக கையாண்டதுன்னு தெரியும். அதை எடுத்து பேக்கை போட்டு துணி கூட கொஞ்சம் சுற்றி, தேவைப்படுறவங்களுக்கு துணி சுற்றி, வயசானவங்களை வந்து அவ்வளோ பக்குவப்படுத்தி பேக் போட்டு அதை கொண்டு போய் அப்படி சேஃபாக டிஸ்போஸ் பண்ணாங்க. நீங்கள் அவ்வளவெல்லாம் ஒன்றும் வேணாங்க. ஒரு இறந்து ஒரு மூட்டையில் 10 குட்டி நாய் வந்து ஒன்றா இருக்குது. அது ஒன்றாகி அந்த லிக்யூடு கீழே போகிறானா அதுலேருந்து இன்ஃபெக்ஷன் பரவும், அங்கே இருக்கிற மனுஷங்க பாதிப்பாங்கன்ற ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட யாருக்குமே இல்லையா? இதை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு கூட தெரியாதா? இது தெரியாம தான் 60 வருஷமா நடத்தினாங்களா இல்லையா? இதுவே அதில் அடிக்கடி இந்த வார்த்தை வர, ப்ளூ கிராஸ் நீ என்ன ஓசியாவை பண்ண, கிராமத்து பாசல நீ என்ன ஓசியாவை பண்ண, நீ இது வரைக்கும் எத்தனை கோடி வாங்கின, இல்லை உன் சொத்து பத்தை வச்சு நீ இந்த சர்வீஸ் பண்ணியா, என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் காசு காசு ஒர்க் பண்றது, ரன் ஆயிட்டு இருக்கிறது கவர்மெண்ட் இடம். இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நேரடியா பிரச்சனையான ஆகாம சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு அணுகிறது. 40 to 50 deaths have been recorded in the incinerator room as per the Blue Cross India, and also found in the hard copy during our inspection that they are also charging 2500 per crematorium from owner of the dogs. செத்து போன நாயை எரிக்கிறதுக்கு 2500 ரூபா காசு வாங்கிட்டு சர்வீஸ்ன்னு சொல்றவங்க முதலாளிங்க தான்.
நான் கேட்குறேன், இங்கிட்ட கோடிக்கணக்கில் ஃபண்டு வந்துடும், அங்கிட்டு 2500 ரூபா காசு வாங்குகிறோம், அப்புறம் டாக்டர்ஸ் இல்லை, ஃபீடிங் அண்ட் நியூட்ரிஷன்ஸ் நல்ல சாப்பாடு கொடுக்கல, spoiled fermented milk dal were identified, கெட்டுப்போன பால், கெட்டுப்போன பருப்பு எதுவுமே இல்லை. சூப்பர்வைசன் ரெக்கார்டிங், அதாவது அவங்க வீடியோலேயே ஒத்துக்கிறாங்களே, நாங்கள் வந்து வீடியோலாம் வைக்க முடியாது, சூப்பர்வைசன் கிடையாது. இதில் வந்து ஏபிசி பார்த்தீங்கன்னா ஜூனில் வந்து 110 அவங்க ரெக்கார்டு கொடுக்குறாங்க. ப்ரோக்ராம் ப்ளூ கிராஸ் இந்தியா பண்ணது என்னென்னா, அதுலேயும் பாருங்கள், they have told that presence of ABC procedure carried out, they have got grant from HCL private limited. நல்லா கவனிச்சுக்கங்க, இதுவும் டொனேஷனில் தான் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு 1900 ரூபா காசு வாங்கினதா வேற, நாங்கள் அதுதான் கம்மின்னு வேற அந்த அம்மா நடிகை வந்து சொல்லியிருக்காங்க. ஆக ஜூன் 23 மேல் 110, ஃபீமேல் 98, 208, ஜூலையில் வந்து 258, ஆகஸ்டில் வந்து 243, செப்டம்பரில் வந்து 160. அப்போ HCL கொடுத்த காசில் செஞ்சாங்களா இல்லை இவங்க வெளியில் வாங்கின காசில் செஞ்சாங்களான்னு தெரியல. So somehow money and power, அவ்வளோதான் இதில். அதில் டெத் ரெக்கார்ட்ஸை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறதுல மிக கிளியராக வந்து சொல்கிறாங்க. Decision for the Labrador dog suspected to be distemper case confirmed by test kit, but on viewing the dog's picture is appear to be healthy and no alternate treatment was made before euthanasia. இந்த எத்துனேஷியா அப்படின்ற வார்த்தை நிறைய பேருக்கு தெரியாது. நாய்களை கருணை கொலை செய்து விடுவது. அதில் வந்து லேபர் டாகுக்கு வந்து இவங்க டிஸ்டம்பர் கேஸ் இருக்குது அப்படின்னு அவங்களா இது பண்ணிட்டு அவங்களே கருணை கொலையும் பண்ணிடுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கருணை கொலையும் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருணை கொலை செய்வதற்கு ப்ளூ கிராஸ் வந்து 3 மெம்பர் கொண்ட கமிட்டியில் ரெக்கமெண்டேஷன் வாங்கணும். இந்த கருணை கொலை வந்து அதான் சொன்னேன், euthanization of large animal has been recorded in hard copy only, but for small animals no record were shown neither in Zoho software. பெரிய அனிமலுக்கு மட்டும்தான் ரெக்கார்டு இருந்திருக்கு. ஏன்னா மாட்டுக்கு கேள்வி கேட்டுருவாங்க, நாய்க்கு யாரு கேள்வி கேட்க போறா? அதனால. Staffing and veterinary care. You were informed that every day rescue animal will reach around 2:30 PM, 5:30 PM they will be placed to quarantine section week. இப்படி சொல்லி அவங்க வெட்டினரியன் வந்து இருக்கிறதே இல்லைங்கிறத ஒன்லி 4 வெட்டினரியன், 4 டாக்டர் தான் இருக்காங்க. இவ்வளோ காசு வாங்கி 4 டாக்டர் தான் இருக்காங்க. இதை பூரா ஒவ்வொரு பாயிண்டாக அவங்க சொல்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, இந்த கருணை கொலை பண்ணுவதற்கான அந்த ரெக்கார்டு 4 வருஷத்துக்கு அவங்க கேட்குறாங்க ஸ்டேட் போர்டு. நீ எவ்வளவுதான் இப்படி கருணை கொலை பண்ணையா அப்படி சொல்லின்னு பாருங்க. It will not be out to be place to mention that more than 50,000 animal remain unaccounted for a period of 3 years. 50,000 விலங்குகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. It will not be out to place to mention that more than 50,000 animals remain unaccounted for a period of 3 years. Information gathered from the Blue Cross of India annual report for the years 2022-23 the details are provided table below are your kind perusal. Blue Cross இந்தியாவோட அவங்க மேனுவலே சொல்லியிருக்காங்க. ஆனால் 50,000 பேர் அனிமலுக்கான கணக்கு இல்லை. இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, Grants received from government agency like GCC, AHT, TNAW from April 2022 அந்த பணம் வாங்கினது. Details of certification for making of incinerators. This official notification meant to Blue Cross India provide all mentioned documents and record concern animal next 7 days ன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இவ்வளோ Violations, எத்தனை அனிமல் செத்துருக்கு, கருணை கொலை பண்ணியிருக்காங்க, ஸ்டாஃப் வெட்டினரிஸ் இல்லை, மொத்த மொத்தமாக வந்து அப்படியே குப்பையில் அடித்த மாதிரி இந்த அனிமல்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஒரு நாய் இன்னொரு நாயை சாப்பிட்ற அளவுக்குலாம் கொடூரமான மெயின்டெனன்ஸு, இவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஆனால் சரிப்பா, பிரச்சனையை நேரடியாக அணுகு, பதில் சொல்லு. ஒன்று அங்கே ஹைகோர்ட் கேஸில் இந்த மாதிரி எங்கள் மேலே போட்டாங்க, நாங்கள் பதில் பண்ணியிருக்கோன்னு வெளிப்படையாக அந்த கேஸில் கண்டெஸ்ட் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு மீடியாவுக்கு வெளிச்சம் போட்டு சொல்லியிருக்கணும். இல்லை இந்த ஸ்டேட் போர்டு விஷயத்துக்கு அப்புறம் சின்னி கிருஷ்ணா நேரடியாகவே வந்து இந்த மாதிரி அலிகேஷன்லாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் டீட்டெயிலாக we are ready to ரிப்ளைன்னு சொல்லி நேரடியாக வந்து மீடியா ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த இன்ஸ்பெக்ஷனே வந்து பயாஸ்டு, தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டே பயாஸ்டு, அவங்க பயாஸ்டாக நடத்துக்கிட்டாங்க. ப்ளூ கிராஸ், ஐயோ, சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்க அந்த வழக்குக்கும் சரி, புகார் கொடுத்த முரளிதரனுக்கும் சரி, இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடியான நிலையில தான் இந்த இன்ஸ்பெக்ஷன் நடந்தது. உண்மையை சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிப்போர்ட் கம்மின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிஸ்ட் வந்து ரொம்ப போராடுற ஒரு ஆக்டிவிஸ்ட்டு லீகலாக ரொம்ப பெரிய அளவில் எடுத்துட்டு போறாரு, இங்கிட்டோ மிகப்பெரிய செல்வாக்கு படைத்த ஒரு நபர், இரண்டுக்கும் இடையில சிக்கிக்கிட்ட வந்து இருக்கிறத அப்படி பட்டும் படாமலும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போயிடலான்றதை மட்டும்தான். அப்படி கொடுத்த ரிப்போர்ட்லேயே இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இன்னும் அப்போ எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கும், இந்த ஆண்டுகளில் பூரா எவ்வளோ தூரம் என்னென்ன நடந்திருக்கும். ஸோ அந்த அனிமல் வெல்ஃபேர்னாலே ப்ளூ கிராஸு அவங்க வந்து அப்படி பண்ணாங்க, அவங்க 1900க்கு பண்ணாங்க, அவங்க அவ்வளோ கம்மியாக பண்ணாங்கன்னு இந்த ரொமான்டிசைஸ் பண்ணி அப்படி திசை திருப்புற வேலையில விட்டு நேர்மையான வகையில் ப்ளூ கிராஸ் இந்தியாவை நீதிமன்றத்தை அணுக சொல்லுங்கள், தங்கள் மேல் இருக்க குற்றச்சாட்டுகளை வந்து ஃபேஸ் பண்ண சொல்லுங்க. இல்லை இப்படிலாம் வந்து நாங்கள் இன்னும் வந்து இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு பெரிய சினிமா பட்டாளங்கள் இருக்கிறது, பெரிய ஆதரவாளர் பட்டாளங்கள் இருக்குது. இன்னைக்கு சம் சீரியல் ஆக்ட்ரஸ், நாளைக்கு வேற எந்த ஆக்ட்ரஸ் வேணாலும் கூப்பிட்டு கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ப்ளூ கிராஸ் இந்தியா செய்தது தவறு, சின்னி கிருஷ்ணா செய்தது மிகப்பெரிய தவறு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி நண்பர்களே. சிவா, கோவையிலிருந்து.